ஏண்டா ஒரு வேலையை உருப்படியா செய்ய மாட்டியாடா? தென்னை மரத்துல ஏறி இந்த தேங்காயை பறிச்சு போறதுக்குள்ள மண்டையில அடிபட்டு வந்து கிடக்குற. ஏன்டா எனக்குன்னே வந்து சேர்றீங்க? 10 காசு சம்பாதிக்கிறதுக்கு எம்பிட்டு கஷ்டப்படுறேன் தெரியுமா? ஒரு நிமிஷத்துல கீழே விழுந்து எனக்கு இம்புட்டு செலவை இழுத்து வச்சுட்ட. அந்த மரத்துல இருந்து தேங்காயை பொறிச்சு போட்டா கூட எனக்கு இம்புட்டு லாபம் வராதுடா. ஏன்னு இப்படி கோவப்படுறீங்க? நான் என்ன வேணும்னா விழுந்தேன்? எனக்கு செலவை இழுத்து விற்கணும்னே நீங்க எல்லாம் வந்து சேர்றீங்கடா. எங்க இருந்துடா எனக்குன்னே தேடி தேடி வரீங்க? இந்த ஒரு தடவை விடுங்கண்ணே, பார்த்து போட்டு கொடுங்கண்ணே. ஆமா, உன்னைய 500 ரூபாய்க்கு தேங்காய் அத்தனை மரத்துலயும் பொறிச்சு போடுறான்னு சொல்லி இப்ப எனக்கு 2500 ரூபாய் செலவை இழுத்து வச்சுட்ட. இந்தா புடி. வேலை செய்யும் போது கவனம் வேலையில இருக்கணும். அதை விட்டுப்புட்டு மத்ததுல இருந்துச்சுன்னா இப்படிதான் இருக்கும். புடி. வரேனே. வராத போ. கஞ்ச பைய வேலை செய்யறதுக்கு உண்டான காசை கூட குடுக்கறதுக்கு இம்புட்டு அழுக அழுகுறான். இவனுக்கெல்லாம் பாரு பெரிய இடியா வந்து விழுக போகுது. ஒரு வீணா போனவனை வேலைக்கு வச்சு இன்னைக்கு காசு போனதுதான் மிச்சம்.
தலைவரே.
நீயா? நீ எதுக்குடா இங்க வந்த?
ஏன் தலைவரே கோவப்படுறீங்க?
உங்ககிட்ட எல்லாம் கோவப்படாம வேற எப்படிடா பேசுவாங்க? அன்னைக்கு திருவிழாவுல அத்தனை பேர் முன்னாடியும் என்ன என்னென்ன பேச்சு பேசுன. ஏதோ கோவத்துல தலைவர் ஏதோ ஒரு 2 வார்த்தை விட்டுட்டாருன்னா நீ அதுக்கு ஏத்த மாதிரி திமிரா பேசுவியா?
தலைவரே, அப்ப ஏதோ தெரியாம பேசிட்டேன் தலைவரே. அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் தலைவரே.
நீ மன்னிப்பும் கேட்க வேணாம், மசால் வடையும் சுட வேணாம். முதல்ல கிளம்பு இங்க இருந்து.
தலைவரே, திருந்தி வந்திருக்கேன் தலைவரே. நீங்களும் என்ன போ சொல்லிட்டா எங்க போறதுனே தெரியாது தலைவரே.
ஏன் உனக்கு வீடு வாசல நல்லா தானே இருக்கு, அங்க போ. இங்க எதுக்கு வர?
எங்கேயும் போக முடியாத சூழ்நிலையில தான் தலைவரே வந்திருக்கேன். எனக்கு ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுங்க தலைவரே.
ஆத்தாடி ஆத்தா, உன்னை வீட்டுக்குள்ள விட்டா உன் அம்மா இங்க வந்து ஆட்டம் கட்டுறதுக்கா? ஏற்கனவே அந்த கதிர் பையன் எம்புட்டு தங்கமான பையன், அவங்க வீட்லயே நீ ஓடி வந்ததுக்கு பாத்திரம் பணம் கொடுத்து காசு பணம் கொடுத்து அம்புட்டு உதவி செஞ்சவங்களையே ஒரு நிமிஷத்துல தூக்கி வீசிட்டு அந்த பேச்சு பேசுனீங்களாமே நீயும் உங்க ஆத்தாக்காரியும். இப்ப அதே நிலைமை எனக்கு வர்றதுக்கா? உனக்கெல்லாம் பாவம் பார்த்தா அந்த பாவமே என்ன வந்து சேர்ந்துக்கும். உனக்கு பாவம்ன்றது பாம்புக்கு பாலை பாக்குற மாதிரி, எந்த நேரத்துல சீறி பாயினே தெரியாது. தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பு.
என்ன தலைவரே இப்படி சொல்றீங்க?
உன்கிட்ட எல்லாம் வேற எப்படி பேசுவாங்க? ஒழுங்கு மரியாதை கிளம்பு சொல்லிட்டேன்.
ரொம்ப நம்பிக்கையோட வந்தேன் தலைவரே, நீங்க எப்படி வேலை கொடுப்பீங்கன்னு.
சரி, உனக்கு வேலை கொடுக்கறது ஒண்ணு, என் வீடே அழியறதும் ஒண்ணு. தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பிரு. வேலை வேணுமாம்ல வேலை. இவனுக்கு வேலை கொடுத்தா வெளியில போன ஓனான்னு எடுத்து வேட்டிக்குள்ள விட்டுட்டு பின்னாடி குத்துது குறையுதுன்ற கதையா போயிடும். இவ ஆத்தாக்காரி திறந்தாலே கூவமே கொப்பளிக்கும். அவ இங்க வந்து கொப்பளிச்சு ஊத்துறதுக்கா? அப்பா வேணாண்டா சாமி, இதுங்க சங்காத்தமே.
ஒவ்வொருத்தருக்கும் நான் எவ்வளவு எவ்வளவு பாவமெல்லாம் பண்ணியிருக்கேன். ஊதாரிய தெரியும் போது கூட அந்த வழி தெரியல. ஆனா இன்னைக்குதான் புரியுது. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன். அதனாலதான் ஒருத்தர் என்னை அண்ட மாட்டிக்கிறாங்க, அண்டவ விட மாட்டிக்கிறாங்க. லுல்லி லலி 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 லலி. ஜினுக்கு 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 தான் ஜினுக்கு தான்.
ஏங்க பேர முன்னாடி இப்படி ஏன் வித்த கட்டிட்டு இருக்கீங்க?
தங்கக்குட்டி அழகா சிரிக்கிறான்ல, இவன் சிரிப்புக்கே நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். தாத்தா கிட்ட வரீங்களா? தாத்தா வேலைக்கு கிளம்பிட்டேன்டி தங்கம். நீங்க வந்தீங்கன்னா சுச்சு போயிடுவீங்க. அப்புறம் தாத்தா மறுபடியும் துணியை மாத்துறதா போயிடும். பாட்டிக்கிட்டே இருங்க.
ஏங்க அதான் வரால, கொஞ்ச நேரம் தூக்குங்க, இல்ல ஏங்கி போயிடுவான்.
ஏங்க போயிடுவீங்களா அடி தங்க புள்ள? தங்க பட்டு
ஏங்க இப்பெல்லாம் பாருங்க, நீங்க தினமும் ஆபீஸ்க்கு லேட்டா தான் போய்கிட்டு இருக்கீங்க, பேரன் கூட விளையாண்டுக்கிட்டு.
போவா என்ன, யார் நம்மள என்னத்த சொல்ல போறா? ஏன்டா பட்டு எங்க தங்க குட்டிக்கு முன்னாடி வேலை என்ன பெருசா, காசு என்ன பெருசா?
தாத்தாவுக்கு மணி ஆயிடுச்சு, வாங்கடா தங்கம், வாங்க பட்டு வாங்க. பாத்தியா எம்புட்டு கொழுப்புன்னு இன்ன வரைக்கும் தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தது நானு. உங்க தாத்தா இப்ப வெளியே போறாருன்னு தெரிஞ்சிட்டோன்னே வர மாட்டேங்கிறியா? வரியா இல்லையா போ?
ஏமா துருவா குட்டி அலறான்?
அது ஒண்ணும் இல்லையா, தாத்தா வேலைக்கு கிளம்பிட்டாரு, வாடானதுக்கு வரமாட்டேன்னு சொல்லி தாத்தாவை கட்டி பிடிச்சிட்டு அழுவுறான் பாரு. பகல் முழுக்க தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறது நானு, இப்ப உங்க தாத்தா விட்டுட்டு வரமாட்டேங்கிறான்.
ஆமால, அப்பாவுக்கு மணி ஆயிடுச்சுல. துருவா இங்க வாங்க, அப்பா கிட்ட வாங்க. பாத்தியா என்கிட்டயும் வரமாட்டேங்கிறான். அப்புறம் வரும்போது உனக்கு நான் எதுவுமே வாங்கிட்டு வர மாட்டேன்.
சரி போ, உங்க தாத்தா கூடயே வேலைக்கு போ, எங்களுக்கு நீ வேண்டாம்.
சரி விடுங்கம்மா, கொஞ்ச நேரம் இருக்கட்டும். எப்பா நேத்தே நீங்க வேலைக்கு லேட்டா தான் போனீங்க, இப்படி டெய்லியும் இவனை வச்சுட்டு லேட்டா போனா எதுவும் சொல்ல போறாங்க. பாத்துக்கலாம், நம்ம தங்க பிள்ளை தானே.
இவனுக்கு குளிக்க வைக்கிறதுல இருந்து பாத்ரூம் போனா கழுவி விடுறதுல இருந்து எல்லா துணியும் கசக்கி போடுறதுல இருந்து எல்லாம் இந்த பாட்டி வேணும். ஆனா தூக்குனா மட்டும் இவர் வர மாட்டாரு, உடனே தாத்தா கிட்ட ஒட்டிக்குவாரு. நல்ல தாத்தா நல்ல பேரன். இன்னிமே பாரு, தாத்தா வேலைக்கு போனதுக்கு அப்புறம் என்கிட்ட வருவல்ல, அடி உதச்சு போடுறேன். பாத்தியா திட்டுறதெல்லாம் கூட தெரியுது இவனுக்கு.
அழாதீங்க தங்கம், பாட்டியை நான் அடிச்சு போடுறேன் சரிங்களா, நீங்க அழாதீங்க. துருவ மேல தூக்கி போட்டு பொடிப்போம்.
தாத்தா கூட ஒரே ஆட்டம் அடி தங்கம். ஏங்க சாப்பாடு ஆயிடுச்சு, உட்காருங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுவீங்க. இந்தா கை கழுவிட்டு வந்துடுறேன்.
என்னம்மா சிக்கனை குழம்பு வச்சிட்டியா?
அத்தை கொஞ்சம் பிரியாணி பண்ணுனேன், கொஞ்சம் பெரட்டல் மாதிரி வச்சிருக்கேன் அத்தை.
உங்க சின்னத்தைக்கு கொஞ்சம் பெரட்டல் மட்டும் கொஞ்சம் ஒரு குண்டான்ல போட்டு எடுத்துட்டோமா, கொண்டு போய் நான் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க அத்தை.
ஏங்க அப்படியே பேரனை கொடுத்துருங்க, நைஸாக நான் வாங்கிக்கிறேன். அப்புறம் நீங்கள் வேலைக்கு போனால் அழமாட்டான், இல்லைன்னா வேலைக்கு கிளம்புனோடனே அழுவான். அப்புறம் நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கு மணி ஆகி போயிடும். கொடுங்க.
ஏங்க நீங்க ஒரு வேலையும் உருப்படியா செய்ய மாட்டீங்கங்க. ஏன் ஒரு நிமிஷம் இல்ல நான் கேக்குறேன், காலையில போகும்போது ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம்ல, நீயும் வான்னு. அதை விட்டுப்புட்டு இப்ப திடீர்னு கிளம்பி வான்னு என்ன அர்த்தம்? வேலைக்கு ஆள் வராங்களா இல்லையான்னு பார்த்துட்டுல நீங்க அதை தொடங்கி இருக்கணும். ஷோ கடவுளே, இப்ப நான் எங்க போய் ஆளை தேடிக்கிட்டு வர்றது? யார் இந்த நேரத்துக்கு வருவா? அவ அவ எல்லாம் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு பிச்சுக்கிட்டு போயிருப்பாளுங்க. இந்த நேரத்துல போய் எங்கிட்ட யார் வீட்டு கதவை தட்டிக்கிட்டு இருக்க முடியும்? சரி வையுங்க, நான் வீட்டில் மருமவ பிள்ளையெல்லாம் கூட்டிக்கிட்டு வாரேன். ஆ எடுத்து மட்டும் போடுங்க. ஆ வைக்கிறேன். கொஞ்சமாவது இந்த ஆளுக்கு மண்டையில் ஏதாவது இருக்கா இல்லை என்னன்னே தெரியல. வேலைக்கு ஆள் வராங்களா என்னன்னு பார்த்துட்டு எதையும் செய்யறது இல்லை, இஷ்டத்துக்கு செஞ்சிடறது. அப்புறம் அங்க இருந்துக்கிட்டு ஒப்பாரி வைக்க வேண்டியது, நீ வா நீ வா நீ வான்னு. இன்னும் இவளுகளை வேற கூட்டிக்கிட்டு போகணும். இவளுக என்ன அழுக அழுக போறாளுகன்னு தெரியல. சீதா, சந்தியா, சீதா, காதே கேட்க மாட்டேங்குது இந்த பிள்ளைங்களுக்கு. என்னதான் பண்றாளுகளோ வீட்டு ரூமுக்குள்ளேயே. சீதா கேரு, ஏய் கதவை திறங்க. சீதா,
ஷோ, இந்த மாமியார் வீட்ல இருந்தாலே சும்மா நொய்யி நொய்யின்னு எதையாவது ஒண்ணு சொல்லி பாடா படுத்தி எடுக்கும். ஏன்டா இது வீட்ல இருக்குன்னே தெரியல.
சந்தியா ஏறுங்க, எல்லாம் கதவை திறங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரூமை சாத்திக்கிட்டு?
ஏன் கூப்பிட்டீங்க?
அம்மா தூங்க கூட விட மாட்டியாம்மா, என்னம்மா? ஏடி எம்பிட்டு நேரம் கதவை தட்டிக்கிட்டு இருக்கேன், அப்படி என்னத்தை தான் உள்ள முட்டை விட்டுக்கிட்டு இருப்பீங்கன்னு தெரியல.
இப்ப எதுக்கு கூப்பிட்டீங்க அதை சொல்லுங்க.
உங்க மாமா போன் பண்ணாரு, தோட்டத்துல வேலைக்கு ஆள் வரலையாமா, அங்க பாதி காட்டுல கடலக்காயை பறிச்சு வச்சுட்டு உக்காந்துருக்காராமா. வந்து அதெல்லாம் கடலையே தனியா அந்த இதை தனியா பிரிச்சு வைக்க சொல்லியிருக்காரு. கிளம்புங்க, போயிட்டு வருவோம். மழை வரத்துக்குள்ள அந்த வேலையை முடிச்சு விட்டு வருவோம். ஐயோ ஜாலி, கடலை பறிக்க போறோமா, செம்ம ஹாப்பி.
கடலையா? நானா?
என்ன நானா நீயான்னு எல்லாரும் தான் போறோம்.
எனக்கு அந்த வேலையெல்லாம் செய்ய தெரியாது.
வேலை செய்ய தெரியாத? ஏன் வெளிநாட்டுல இருந்து அப்படியே இறங்கி இருக்கியோ? கண்ணு பார்த்தா கையை டப்பு டப்புன்னு வேலை செய்ய போகுது. என்னமோ செய்ய தெரியாமல உன்னை என்ன அங்க நடவு நட சொன்னாங்களா இல்ல அறுவடை தான் பண்ண சொன்னாங்களா? அதுல இருக்கிறத எடுத்து பறிச்சு அங்க வைக்கணும். அந்த வேலைக்கு என்ன வலிக்குது? அண்ணி வாங்க, நீ ஜாலியா இருக்கும். நீ கடலை பறிக்க போனா அப்பா கடையில இருந்து போண்டா வடை டீ அப்புறம் மத்தியானத்துக்கு பரோட்டாலாம் வாங்கி கொடுப்பாங்க. செம்ம ஜாலியா இருக்கும். நல்லா சாப்பிட்டுட்டு ஜாலியா இருக்கலாம். வாங்க நீ போலாம். சும்மா கெஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது, சீக்கிரம் கிளம்புங்க. நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன், கிளம்புவோம்.
நான் என்ன இவங்களுக்கு வேலைக்காரின்னு நினைச்சிட்டாங்களா? வீட்லயும் வேலை செய்யணும், காட்டுலயும் போய் வேலை செய்யணுமா? இப்படி தெரிஞ்சுதான் நான் எங்க வீட்லயே இருந்திருப்பேனே. முதல்ல இவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம், என்னால எல்லாம் போக முடியாது, நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி.
ஹலோ, எப்பயும் இந்த நேரத்துல ஃபோன் பண்ண மாட்டேன், இன்னைக்கு என்ன புதுசா ஃபோன் பண்ணியிருக்க? என்கிட்ட பேசணுமா?
பேசணும்னு தான் கூப்பிட்டேன்.
என்ன தூக்கம் வரலையா?
ஏங்க உங்க அம்மா
ஆத்தாடி, ஆரம்பிச்சிட்டியா மறுபடியும் எங்க அம்மா எங்க அப்பான்னு? உனக்கு ஒரு ஓய்வே இல்லையா? நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அதுவும் ஆபீஸ்ல இருக்கேன். இப்போ ஃபோன் பண்ணிட்டு அவங்கள பத்தி இவங்கள பத்தி குறை சொல்லாத, சரியா? எதா இருந்தாலும் ராத்திரி வீட்டுல வந்து பேசிக்கலாம். நான் வைக்கவா?
ஏங்க நான் இப்போ உங்ககிட்ட பேசணும்னு ஃபோன் பண்ணிருக்கேன், ஒழுங்கா பேச இல்லைன்னா 100 வாட்டி ஃபோன் அடிச்சுட்டே இருப்பேன்.
ஷோ கடவுளே, என்னன்னு சொல்லு.
ஏங்க எனக்கெல்லாம் இந்த காட்டு வேலையெல்லாம் செய்ய தெரியாதுங்க. உங்க அம்மா வேற காட்டுல வேலை செய்ய வான்னு கூப்பிடுறாங்க.
காட்டுல வேலை செய்ய கூப்பிடுறாங்களா? அப்பெல்லாம் கூப்பிட மாட்டாங்களே.
அப்ப என்ன நான் பொய்யா சொல்லிட்டு இருக்கேன்?
ஏ, காட்டுல என்ன வேலை இருக்கு? ஒண்ணுமே இல்லையே. அதான் வேலைக்கு ஆளுங்க வருவாங்க.
வேலைக்கு எதுவும் ஆளுங்க வரலையாம். இவரு கள்ளக்காய் பறிச்சு வச்சிருக்காராம், அதெல்லாம் பிரிச்சு தனியா எடுத்து வைக்கணுமாமா. அதனால என்னை வர சொல்றாங்க. எனக்கெல்லாம் அதெல்லாம் செட் ஆகாதுங்க. அங்கெல்லாம் போனா புழு எதுவும் உடம்புல ஒட்டிருச்சுன்னா அது ஃபுல்லா எனக்கு அலர்ஜி ஆயிரும். எனக்கெல்லாம் அதெல்லாம் செட்டே ஆகாது. நீங்க உங்க வீட்டுல உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, சீதா இருக்கட்டும் நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லி.
இங்க யாரு, அந்த காடு ஒன்றும் அடுத்தவங்களோடது கிடையாது, நம்மளுடைய காடு. நம்ம இறங்கிதான் எல்லா வேலையும் செய்யணும். வேலைக்கு ஆள் வரலன்னா எல்லா வேலையும் நம்ம செஞ்சுதான் ஆகணும். இப்ப வேணா இப்படி நீ இருக்கலாம், இதுக்கப்புறம் இப்படியே இருக்கலான்றதெல்லாம் கிடையாது. இந்த வேலை ஏதோ நம்ம வீட்டுக்கு கடன் அடைக்கணுன்றதுக்காக தான். ஆனா காலம் முழுக்க நம்ம விவசாயன்றதை பண்ணி தான் ஆகணும். இதெல்லாம் கத்துக்கிட்டா மட்டும்தான் யாரையும் எதிர்பார்க்காம நம்ம ரெண்டு பேரும் காலத்துல விவசாயம் பண்ணி ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும். சரியா? முதல்ல போய் கத்துக்க போ.
ஏங்க நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா புரியலையா?
முதல்ல நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்கோ. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கத்துக்கிட்டா மட்டும்தான் அடுத்தவங்களை எதிர்பார்க்காம நம்ம அந்த வேலையை செய்ய முடியும். ஒழுங்கா அவங்க கூட போயிட்டு செய்யு, சரியா? அது ஒன்றும் அடுத்தவங்க காடு கிடையாது, நம்ம காடு. அதனால நீ போய் செஞ்சுதான் ஆகணும். போய் எப்படி என்ன பண்றாங்கன்னு போய் பாரு, போ.
சே, இவங்கிட்ட சொன்ன பாரு என்ன சொல்லணும்.
சின்னவளே, சாப்பாடு கூட எடுத்து வெளியே வையே. என் மருமவளே வா, மணி ஆயிடுச்சு, வீட்டை வேற பூட்டணும் கிளம்புறதுக்கு.
வந்து தொலைறேன்.
வந்து தொலைறாளா? வாய் ஓவரா தான் இருக்கு. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இருக்கு இதுக்கெல்லாம் சேர்த்து. தொலைறியா? உன்னை ஒரேதான் தொலைச்சிருவான் என் பையன். வா. சின்ன பாட்டியை கூப்பிடுவோம் அடி தங்கம். வீட்டுல யாரு? என்ன அக்கா குரல் மாதிரி கேக்குது? அக்கா எதுவும் வந்திருக்குமோ? பத்து அக்கா, அடடடடா, யாருடா வந்திருக்கிறது? அடடே, நம்ம தங்கப்ப வந்திருக்கானா? முதல்ல இரு, இதை கொண்டு போய் உள்ள வை. ஏக்கா, நான் ஏற்கனவே குழம்பு வச்சுட்டேக்கா, இப்ப எதுக்குக்கா இதை எடுத்துட்டு வர? என்ன குழம்பு வச்ச? சாம்பார் வச்சேங்க, காய் ஒன்றும் இல்லை, அதை தண்ணி சாம்பார் வச்சு அப்பளம் பொரிச்சு வச்சிருக்கேன். என்னமோ கறிச்சோறு ஆக்கின மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கா. இந்தா குழம்பு எடுத்துட்டு போய் உள்ள வை, அப்புறமேட்டுக்கு எல்லாரும் சாப்பிடுங்க. <laughs> சரிக்கா. பாட்டிக்கு மூட்டு வலிக்குது, அப்படியே உக்காருவோம்.
ஏண்டா நின்னுகிட்டே இருக்க முடியலடா, காலு வலிக்குதுடா. கொஞ்ச நேரம் உக்காந்து உடனே சின்னுங்க ஆரம்பிச்சிடுற. கொஞ்ச நேரம் இருடிப்பட்டு ஏக்க ஏக்க அழுவுறான், தூக்கிக்கிட்டே இருக்க சொல்றான், இறங்க மாட்டிக்கிறான். கொஞ்ச நேரம் படுக்கவும் விட மாட்டிக்கிறான், உட்காரவும் விட மாட்டிக்கிறான். மனுஷனை இப்படி பண்றாண்டி, ஒரே சேட்டை. இப்ப உக்காந்துட்டேன்னா அதுக்கு அழுவுறான். சரி சரி ஏன்ட்ட குடு போ, உங்க சின்ன பாட்டி தூக்கி வச்சுக்கிட்டே நிப்பா. ஆத்தடி பாத்தியா, நிக்கிறவங்க கிட்ட போனோனே என்ன சிரிப்புன்னு, அம்முட்டு சேட்டை. சரிக்கா, மாமா வேலைக்கு போயிட்டாங்களா? மருமவ பையன்லாம் என்ன பண்றாங்க? மருமவ சமைச்சிட்டு இந்த பையனுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு இருந்தா உங்க மாமா அப்பதான் வேலைக்கு அனுப்பி விட்டேன். இவன் தான் உங்க மாமா வேலைக்கே அனுப்ப விட மாட்டேங்கிறானே, அதனால அப்படி இப்படின்னு ஒளிச்சு இங்கிட்டு தூக்கிட்டு வந்துட்டேன். அதனாலதான் ஒரு நிம்மதியா வேலைக்கு கிளம்புனாரு.
மாமா வேற என்ன சொல்ல போறாருன்னு தெரியலடா, பக்கு பக்குன்னு இருக்கு.
வந்தாச்சுலக்கா, சொல்லாமையே போக முடியும்? இறங்கு போலாம்.
இந்த ஆளும் நிரஞ்சனை என்கிட்ட வேலை இருக்குது, நான் எப்படி போறேன் வாரேன்னு பார்த்து கத்துக்கன்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்கிறதுக்கா. நம்ம என்னத்த சொல்றது, நம்ம எதுவும் சொல்றதுக்குலன்ட்டு தான் நான் அமைதியா இருந்துடுறது. ஏதாவது பேச போனா சண்டை தான் வந்து விடியும்னு. அடடே மாப்பிள்ள, உமா வாங்கம்மா, வாங்க வாங்க, வந்து உட்காருங்க வாங்க.
அத்தை, நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா?
ஆமாம்மா, இப்பதான் வந்தேன். வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அன்பு குட்டியை தூக்கிட்டு வந்திருக்கலாம்ல.
வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்க அத்தை. அன்பு குட்டிக்கு சளி பிடிச்சிருக்கத்த, அதான் காத்துல அங்கிட்டு இங்கிட்டும் கூட்டிட்டு வந்தா சளி பிடிச்சிக்கும்ட்டு தான் வீட்லயே விட்டுட்டு வந்துட்டோம்.
சரி சரி, வந்தவங்கள நிக்க வச்சே பேசிக்கிட்டு இருக்கிறோம். உட்காருங்க உட்காருங்க, அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காத. வந்தவங்களுக்கு தண்ணி மொந்து கொடுத்து டீயை வைப்போம். வா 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 வா. அக்கா அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ பையனை புடி, நான் தான் போயிட்டு வச்சுட்டு வரேன்.
என்னக்கா மாமா வீட்டுல இருக்காங்களா என்னன்னு வேற தெரியல. நம்ம வந்த விஷயத்த அத்தை கிட்ட சொல்லலாமா இல்ல எப்படி?
அத்தை வரட்டும், என்ன ஏதுன்னு கேட்போம் இரு.
என்னையா பலமா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன ரகசியம்? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் திலீப், கிருஷிகா, ஹாய் இணையா. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.